கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போறேங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போறேங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்ததுங்க? கடவுள் தந்த சொத்து தானே, வேற என்னங்க? கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்ததுங்க? கடவுள் தந்த சொத்து தானே, வேற என்னங்க? கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? ஆத்து பக்கம் வீடு இருக்கு, அங்க போறேங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? ஆத்து பக்கம் வீடு இருக்கு, அங்க போறேங்க. போகும் வழியில் பசி எடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஆத்துக்குள்ள மீன் இருக்கு, பிடிச்சு திம்பங்க. போகும் வழியில் பசி எடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஆத்துக்குள்ள மீன் இருக்கு, பிடிச்சு திம்பங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? மலை மேல வீடு இருக்கு, அங்க போறேங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? மலை மேல வீடு இருக்கு, அங்க போறீங்க. மலை மேல நானும் வந்தா என்ன தருவீங்க? சுவையான தேன் இருக்கு, நானும் தருவேங்க. மலை மேல நானும் வந்தா என்ன தருவீங்க? சுவையான தேன் இருக்கு, நானும் தருவேங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நானும் போறேங்க. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நானும் போறேங்க.